நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து படம் வந்து கிரிக்கெட் சீனுக்குள்ளார மூவ் ஆகுது.
ம்.
அங்கே வந்து கிட்டத்தட்ட அந்த சீனில் வந்து எல்லாமே ஸ்டேஜ் பண்ணப்பட்டுருது.
ம்.
இந்த படத்தோட மெயின் கான்ஃப்ளிக்ட் என்ன, இந்த படம் எதை பற்றி பேச போகுது, இந்த படத்தோட அரசியல் என்ன, எல்லாமே ஸ்டேஜ் பண்ணப்பட்டுருது. அது ஒரு கிரிக்கெட் சீன். அன்பு, அதாச்சும் ஹரிஷ் கல்யாணோட சின்ன வயசு கேரக்டர் மொத மொத கிரிக்கெட் கிரவுண்டுக்குள்ளே வருது ஒரு டீமுக்குள்ளே விளையாடுறதுக்காக. அந்த டீமில் இருக்கக்கூடிய மற்ற எல்லாருமே வந்து உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவங்க, அதாச்சும் இடைநிலை சாதிகள் சேர்ந்த ஆட்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். இவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகம் அப்படின்னு வச்சுக்கலாம். இவர் அந்த கிரிக்கெட் விளையாடுற டீமோட கேப்டனால் கூப்பிடப்பட்டு வராரு பவுலிங் போடுறதுக்காக. ஆனால் இவரை சேர்த்துக்கல. அந்த சீனில் ஒரு இடத்துல முதல் சீன்லேயே வந்து சொல்லிடுறது என்ன அப்படின்னா, இவன் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு உள்ளே வரும்போதே வந்து நீ அந்த காலனி வாத்தியார் பையன் தானே அப்படின்னு, இல்லைண்ணா நான் வாத்தியார் பையன் அப்படின்பா. ஸோ அங்கேயே வந்து படத்தில் வந்து என்ன அரசியல் பேச போகிறாங்க, அது என்ன
கிரிக்கெட்டுக்கு முன்னாடி பொலிட்டிக்கல் தான் முதல்ல ஸ்டார்ட் ஆயிடுச்சுல்ல? ம்.
கிரிக்கெட்டுன்னு காமிச்சிட்டாலும் கூட அந்த படம் முதல்ல எதை பேச போகுது, எந்த அரசியலை பேச போகுதுங்கிறத தெளிவாக சொல்லிடுது. அப்புறம் இன்னொரு கேரக்டர், முக்கியமான ஒரு கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணப்படுது. அந்த கேரக்டர் யார் அப்படின்னா கெத்துன்னு தினேஷ் கேரக்டர்.
ம். ம்.
அந்த தினேஷ் கேரக்டர் ப்ளஸ் இந்த கேரக்டர், இது ரெண்டும் எப்படி வந்து அடுத்தடுத்த இதில் வரப்போகுது.
ம்.
இதில் ப்ரில்லியண்ட்டாக ஒன்று வச்சது என்ன அப்படின்னா, அன்பு வந்து பவுலரு, கெத்து வந்து பெஸ்ட் பேட்ஸ்மேன், இப்படி தான் வைக்கப்படுது.
ம். ம். ம்.
ஸோ முதல் கான்ஃப்ளிக்ட் எங்கே அப்படின்னா ஒரு பவுலருக்கும் ஒரு பேட்ஸ்மேனுக்குமான கான்ஃப்ளிக்ட்.
ம்.
ஸோ அது வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டுருது.
ம்.
அங்கே ஒரு கம்யூனல் ஆஸ்பெக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டுருது.
ம்.
கெத்து யாருன்னு சொல்லப்படுது, கெத்தோட வாழ்க்கை என்னன்னு சொல்லப்படுது, கெத்தோட மனைவி யாருன்னு சொல்லப்படுது. இது எல்லாமே அந்த ஃபஸ்ட்டு சீன்குள்ளார சொல்லப்பட்டுருது, எல்லாமே சொல்லப்பட்டுருது, எல்லாமே சொல்லப்பட்டுருது.
அந்த ஃபர்ஸ்ட் மேட்சுக்குள்ளேயே கேரக்டர் இன்ட்ரோடக்ஷன் எல்லாமே. ம்.
அதனாலே வந்து படம் வந்து அதுக்கப்புறம் ரொம்ப இயல்பாக அந்த படத்துக்குள்ளார நம்மளால ஈஸியாக ஒட்டிக்க முடியுது. படத்தில் எந்த இடத்துலையும் நமக்கு கேள்விகள் வராமல் அந்த ஸ்டேஜிங் பண்ணப்பட்டதுனாலேயே வந்து, அதுவும் முதல் சீன்லேயே பண்ணப்பட்டதுனாலேயே அடுத்தடுத்த காட்சிகளில் சந்தேகங்கள் இல்லை, இந்த கேரக்டர் இது பண்ணுமா, இந்த கேரக்டர் இது பண்ணுமா அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் இல்லாமல் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும்.
ம். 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 அதான் அந்த ஃபர்ஸ்ட் 20 மினிட்ஸுங்கிறது தான் இம்பார்ட்டன்ட் சொல்லுவாங்க.
ம் ம்
அதுக்குள்ளேயே இது எல்லா கேரக்டரையும் நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணதால நம்மளால அந்த வேர்ல்டுக்குள்ளே ஈஸியாக போக முடியுது.
ம் ஸோ அதில் சாதியை பற்றி பேசி முடிச்சிடுறாங்க.
ம்.
அங்கே நடக்கக்கூடிய முரண்கள் என்ன, கெத்தோட வாழ்க்கை என்னங்கிறது நமக்கு சொல்லப்பட்டது. கெத்து யார், கெத்து யார் அப்படின்னா அவர் அளவுக்கு வந்து கிரிக்கெட்டை பெஸ்ட்டாக விளையாடக்கூடிய ஒரு ஆள்.
ம்.
அதாச்சும் Lubber Pandhu கிரிக்கெட்டில் அவரை மாதிரி ஒரு ஆளே இல்லைங்கிறதுனால தான் அவர் கெத்துன்னு ஒரு பேர் வருதுன்னு சொல்கிறாங்க. அவரோட வாழ்க்கைக்குள்ளார அவர் வந்து ரொம்ப சின்ன வயசில் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அந்த கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத பின்னாடி ரிவீல் பண்ணுறாங்க. அவர் இடையில வந்து ஒரு துபாய் போயிட்டு ஒரு 3 மாதத்தில் திரும்பி வந்துடுறாரு. அதுக்கு ஒரு கதை சொல்லப்படுது. அது என்னென்னா வந்து அங்கேயும் போய் கிரிக்கெட் விளையாடி பிரச்சனை பண்ணிட்டு திரும்பி இந்தியாவுக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இடத்துல தான் அவர் மனைவி கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணப்படுது. அவங்க வரும்போதே ஒரு டிராக்டரில் வராங்க. அந்த கேரக்டர் எவ்வளோ ஸ்ட்ராங்கான கேரக்டர் அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காகவே டிராக்டர், யூஸ்வலாக கார் ஓட்டுவாங்க, மற்ற வெஹிக்கிள்ஸ் ஓட்டுவாங்க, பைக் ஓட்டுறது, கார் ஓட்டுறதுலாம் காமிச்சிடலாம்.
ம். சில இடத்துல மாடு ஓட்டிட்டு வர மாதிரி, விருமாண்டியில் டிவி 50 வர்ற மாதிரிலாம் காட்டுவாங்க.
ம் ம்.